பணக்காரனாக மாறுவது என்பது ஒரு நீண்டகால திட்டமிடப்பட்ட செயல். ஆனால் சில முக்கியமான கருத்துக்கள் மற்றும் செயல்பாடுகளை பின்பற்றினால் இலக்கை அடையலாம். இதற்கு அறிவு, ஒழுக்கம், பொறுமை மற்றும் ஆபத்து எடுக்கும் திறன் தேவை. இதோ சில நடைமுறை வழிகள். ஒன்று. செல்வம் குறித்த மனப்பாங்கை மாற்றுங்கள். வேகமாக பணம் சம்பாதிப்பது என்பதை விட நிலையான செல்வத்தை உருவாக்குவது என்று நோக்கு வைக்கவும். பணத்தை வன் செலவழிக்காமல் முதலீடு செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். வெளிப்படையான நிதி இலக்குகளை வைத்து ஏகா ஐந்து ஆண்டுகளில் ஒரு கோடி ரூபாய் தினசரி செயல்படுங்கள். இரண்டாவது, திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். அதிகம் ஊதியம் தரும் துறைகளில் நிபுணத்துவம் பெறுங்கள். ஏகா A I, data science, digital marketing, blockchain. உங்கள் நேரத்தை பணமாக மாற்றும் திறன்களை கற்றுக்கொள்ளுங்கள். பக்க வருமானம், சைடு இன்கம் தரும் திறன்களை வளர்க்கவும். ஏகா பிளாக் எழுதுதல், ஃப்ரீலான்சிங். மூன்று, பல வருமான ஓடைகளை உருவாக்குங்கள். ஒரு மாத வருமானத்தை மட்டும் சார்ந்திருக்காதீர்கள். முதலீட்டு வருமானம், பங்கு, எஃப்டி, கிரிப்டோ, பக்க வணிகம், ஆன்லைன் கடை அல்லது ராயல்டி வருமானம், புத்தகம், பாடல் போன்றவற்றை உருவாக்குங்கள். கூட்டு வட்டியின் கம்பவுண்ட் இன்டரெஸ்ட் சக்தியை பயன்படுத்துங்கள். எடுத்துக்காட்டு, மாதம் பத்தாயிரம் ரூபாய், பதினைந்து சதவீத வருடாந்திர வட்டியில் இருபது ஆண்டுகள் ஷாஷ் ஒன்றரை கோடி ரூபாய். நான்காவது, செலவுகளை கட்டுப்படுத்தி சேமிப்பை முதலீடு செய்யுங்கள். வருமானத்தில் குறைந்தது இருபது சதவீதம் சேமிக்கவும். பலர் சம்பாதிக்கும் போது செலவழிக்கிறார்கள். ஆனால் பணக்காரர்கள் சம்பாதித்ததை முதலீடு செய்து மீண்டும் சம்பாதிக்கிறார்கள். கடன் கார்டு கடனை தவிர்க்கவும். ஐந்தாவது, முதலீட்டில் கவனம் செலுத்துங்கள். பொருளாதாரத்தை படிக்கவும். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், கிரிப்டோ போன்றவற்றில் ஆராய்ச்சி செய்யுங்கள். உதாரணம், பங்குகள், நீண்டகால முதலீடு, ரிலையன்ஸ், டிசிஎஸ் போன்றவை. கிரிப்டோ, பிடிசி, இடிஎச் டி போன்ற ஸ்திரமான நாணயங்கள். தங்கம், வீடு, நிலையான சொத்துக்கள். ஆபத்தை நிர்வகிக்கவும், முதலீட்டை பல்வேறு துறைகளில் பிரிக்கவும், டைவர்சிஃபிகேஷன். ஆறாம், தொழில் முனைவோராக இருங்கள். சமூகத்தின் பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் தயாரிப்பு சேவையை விற்கவும். ஸ்டார்ட் அப்கள், டிஜிட்டல் வணிகம், யூடியூப், இன்ஸ்டாகிராம் அல்லது இ காமர்ஸ் போன்றவற்றை தொடங்குங்கள். உதாரணம், சிறிய மூலதனத்தில் தொடங்கக்கூடிய வணிகங்கள், ஆன்லைன் கோர்ஸ், டிராப்ஷிப்பிங். ஏழு, சரியான நபர்களுடன் இணைந்து பணியாற்றுங்கள். பணக்காரர்கள், முதலீட்டாளர்கள், மென்டர்களுடன் நெட்வொர்க் செய்யுங்கள். மென்டர்ஷிப் மூலம் தவறுகளை குறைத்து வேகமாக கற்றுக்கொள்ளுங்கள். எட்டு, ஒருபோதும் கற்றலை நிறுத்தாதீர்கள். வாரந்தோறும் புத்தகங்கள், பாடப்புத்தகங்களை படிக்கவும். ஏகா Rich Dad Poor Dad, The Intelligent Investor.
உலகின் வெற்றியாளர்களின் வாழ்க்கை வரலாறுகளை படித்து ஈர்க்கவும். ஏகா, எலன் மஸ்க், ரதன் டாடா. ஒன்பதாவது ஆபத்து எடுப்பதை கற்றுக்கொள்ளுங்கள். பாதுகாப்பான வாழ்க்கை ஷ சாதாரண வருமானம். கணக்கிடப்பட்ட ஆபத்துகள் கணக்கிடப்பட்ட ஆபத்துகள் ட அதிக லாபம். உதாரணம், ஸ்டார்ட் அப் தொடங்குதல், சர்வதேச சந்தைகளில் முதலீடு. பத்தாவது பொறுமையாக இருங்கள். வார பஃபெட் தொன்னூற்று ஒன்பது சதவீதம் செல்வத்தை ஐம்பது வயதுக்குப் பிறகே சம்பாதித்தார். செல்வம் என்பது ஒரு மரத்தை வளர்ப்பது போன்றது. அடிக்கடி நீர் விட வேண்டும், ஆனால் ஒரே நாளில் பழுக்காது. குறுக்கு வழிகள், லாட்டரி, சூதாட்டம் அல்லது கிரிப்டோ பம்ப் டம்ப் திட்டங்கள் தற்காலிகமாக பணத்தை தரலாம், ஆனால் நீடித்த செல்வத்தை உருவாக்காது. மாறாக நம்பகமான வழிகளில் கவனம் செலுத்துங்கள். முக்கியம், பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல, ஆனால் அது தேர்வுகளின் சுதந்திரத்தை தரும். தினமும் ஒரு சிறிய படியாக தொடங்குங்கள். ஐந்து முதல் பத்து ஆண்டுகளில் நீங்கள் ஒரு பிலட் செல்வந்தராக மாறுவீர்கள். Blast off.